மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ரத்த சர்க்கரையினுடைய அளவை குறைக்கிறதுக்கு 7 வகையான உணவுகளை பார்க்க போகிறோம். அதாவது சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரத்திலேயே உங்களுடைய சர்க்கரையினுடைய அளவு கணிசமாக குறையும். இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உணவு வகைகள் தான். ஏன் இது 7 காய்கறிகள்னு சொல்கிறேன்னா, இப்போ திங்கக்கிழமை ஒரு காய், செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழன், வெள்ளி, சனின்னு எல்லா நாட்களும் ஒவ்வொரு பொருளை நீங்கள் வந்து சரிவிகிதமாக உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்களுடைய இரத்த சர்க்கரையினுடைய அளவு கணிசமாக குறையும். ஒரு மாதம் முதல் 3 மாதம் வரை இதையெல்லாம் சரிவிகிதமாக எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு நீங்கள் 3வது மாதம் நீங்கள் வந்து இந்த HbA1c test எடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் சர்க்கரையினுடைய அளவு வந்து சூப்பராக குறைஞ்சிக்கிறது உங்களால் பார்க்க முடியும். சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடியது பாகற்காய். பாகற்காயில் என்ன இருக்குன்னா ஃபைட்டோ நியூட்ரியன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்துமே பாலிபெப்டைட் பி அப்படிங்கிற சத்துக்கள் ஏராளமாக இருக்கிறனால இந்த சத்துக்கள் தான் ரத்த சர்க்கரையினுடைய அளவை வந்து குறைக்குது, சர்க்கரை நோயாளிகளுக்கு உகந்தது. அதனால் முதலாவதாக நாம் சாப்பிட வேண்டியது பாகற்காய். ரெண்டாவதாக நாம் எடுத்துக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டையை தினசரி நம்ம வீட்டில் சமையலுக்கு உபயோகப்படுத்தினாவோ அல்லது நாம் வைக்கக்கூடிய ஜூஸ் வகைகள் அல்லது வந்து கஷாயம் மாதிரி நீங்கள் வச்சு தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வரதுனாலையும் உங்களுடைய ரத்த சர்க்கரையினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். மூணாவதாக பார்த்தா வெந்தயம். பொதுவாக எல்லாரும் வந்து நம்ம இட்லி தோசையெல்லாம் மாவாட்டும் போது யூஸ் பண்ணுவோம். இந்த வெந்தயத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த வெந்தயம். உடம்புல பித்தத்தை குறைக்கும். அதே நேரத்தில் நம்ம ரத்தத்தினுடைய சர்க்கரையினுடைய அளவை குறைக்கக்கூடிய ஏராளமான தாதுக்களும் சத்துக்களும் நிறைந்திருக்கிறதுனால ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய பண்புகளும் தாதுக்களும் மினரல்ஸும் நிறைய நிறைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் வெந்தயத்தை வந்து நீங்கள் தினசரி தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வரது மூலமாக நீங்கள் உடல் சூட்டை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை வந்து அழகாக கட்டுப்படுத்த முடியும். அடுத்ததாக பார்த்தா கற்றாழை. கடைகளில் வந்து அலோவேரா ஜூஸ்னு கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் பக்குவமாக உங்களால் தயார் செய்ய முடியும்னா நார்மலாக உங்கள் கற்றாழையை நீங்கள் கட் பண்ணி அதில் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். நீங்கள் ஆலோசனை செஞ்சுட்டு இருக்கிற உங்கள் மருத்துவரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த கற்றாழையை நீங்கள் முறையாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது உங்கள் ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை குறைக்கும். அதனால் கற்றாழையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தா ஆப்பிள் சீடர் வினிகர். ஒரு ஆய்வில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உணவுக்கு முன்னால் ஆப்பிள் சீடர் வினிகரை நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து குடிக்கிறது மூலமாக உங்களுடைய ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு கட்டுப்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதையும் வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இது வந்து சரிவிகிதமாக ஒரு நாளைக்கு ஒன்று அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி. நோய் எதிர்ப்பு சக்திக்கு பெயர் போனது இந்த நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனியில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சு காணப்படுது. ஒரு அந்த சின்ன நெல்லிக்கனி அப்படின்னு சொன்னாலுமே அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சதாக பார்க்கப்படுது. இது வந்து உச்சந்தாலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீங்கள் நிறைய நோய்களுக்கு வந்து உபயோகப்படுத்த முடியும். ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுனால இந்த நெல்லிக்கனியும் நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம்.
கடைசியாக வேம்புன்னு சொல்லக்கூடிய வேப்பந்தழை. வேப்பந்தழை பொதுவாக எல்லா பக்கமுமே கிடைக்கும். இது வந்து கசப்புத்தன்மை அதிகம் உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் பார்த்து எல்லாமே வந்து ஓரளவுக்கு எல்லாமே கசப்புத்தன்மை உடையதாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த வேப்பந்தழை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனைப்படி, அதாவது அதில் அளவு இருக்குது, மிளகளவு, சுண்டல் அளவு அப்படின்னு சொல்லிட்டு அளவு இருக்குது. நீங்கள் அந்த அளவுப்படி நீங்கள் எடுத்துக்கிறது மூலமாக அந்த உடம்புல அந்த கசப்புத்தன்மை குறைந்த அளவில் சேரும்போது அந்த ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு கட்டுப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வில் சொல்லிக்கிறாங்க. இது உங்கள் மருத்துவருடைய ஆலோசனைப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 7 பொருள்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளுக்கு ஒன்றா நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கவே இல்லை, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த வாரத்தில் நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களான்னு பாருங்கள். நான் சொன்ன அந்த 7 வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். இல்லை அதில் 2-3 விஷயம் நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை அந்த 7ல் நான் வந்து ஏதோ 1-2 தான் சாப்பிட்றேன்னாலும் சரி, நீங்கள் உங்கள் டைம் டேபிளில் நீங்கள் உங்கள் சமையல் ரூமில் வச்சுக்கோங்க. இந்த வச்சுட்டு நீங்கள் திங்கக்கிழமையா இதை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திங்கள் முதல் சனி வரை நீங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலில், வாழ்க்கை முறையில், உணவு முறையில் நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கும் போதே தெரியும் உங்கள் ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு உங்களுக்கு ஏறி இருக்கா இறங்கி இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் டெஸ்ட் பண்ணும்போதோ அல்லது உங்கள் உடல்நிலை வச்சா நீங்கள் தெரியும் ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு ஏறி இருக்குது இல்லை நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் பலன் அளிக்குதா அல்லது வந்து நீங்கள் வந்து இது ஆல்ரெடி நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சரி, எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் பண்ணுங்கள். இல்லை நான் அதெல்லாம் பண்ணினதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்துட்டு தினம் ஒரு பொருளாக நீங்கள் உபயோகப்படுத்தி உங்கள் ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை வந்து குறைச்சிக்குங்க. அந்த நோயிலிருந்து வெளிவரத்துக்கு முயற்சி செய்யுங்க. இந்த பதிவு பொறுத்த வரைக்கும் இந்த பொருள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கலாம். எந்த பொருள் சொன்னாலுமோ இதுதானா எனக்கு தெரியுமே அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதையெல்லாம் வந்து அலட்சியப்படுத்தாமல் நீங்கள் இதெல்லாம் உணவுல சேர்த்து சரிவிகிதமாக நீங்கள் எடுத்துக்க. அதனால தான் 7 நாளைக்கு 7 பொருள்னு சொல்லியிருக்கேன். இதை சரிவிகிதமாக எடுத்துகிட்டு நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா லைட்டாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.